இன்றைய மன்னா. கிறிஸ்து நம் புதிய கணவர். வேத வசனங்கள். ரோமர் ஏழு மூன்று. ஆனால் கணவன் மரித்துவிட்டால் அவள் நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுதலையாய் இருக்கிறாள். இதனால் அவள் இன்னொரு மனிதனோடு சேர்ந்தாலும் விபச்சாரியல்ல. ரோமர் ஏழு நான்கு. அப்படியானால் என் சகோதரர்களே, நாம் தேவனுக்கு கனி கொடுக்கும்படி மரித்தோரிலிருந்து எழுந்தவரான இன்னொருவரோடு நீங்கள் சேரும்படி கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் மூலம் நீங்களும் நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். பழைய கணவர் யார் என்பது இப்போது தெளிவாக இருக்க வேண்டும். பழைய கணவர் நம் பழைய மனிதன். மனைவி நம் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட புதிய மனிதன். மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட மனிதன் பழைய மனிதனை சிலுவையில் அறைந்து இப்போது பழைய மனிதனின் நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுபட்டிருக்கிறான். பழைய மனிதனுக்கு நியாயப்பிரமாணம் வழங்கப்பட்டது. ஆனால் பழைய மனிதன் பழைய கணவர் இறந்துவிட்டார். எனது பழைய கணவர் இறந்துவிட்டதால் அவருடைய மனைவியாகிய நான் அவருடைய நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டேன். கணவனின் நியாயப்பிரமாணம் கணவன் வாழும் வரை மனைவியை ஆளுகிறது என்று பவுல் கூறுகிறார். இருப்பினும் கணவன் இறந்தால் மனைவி சுதந்திரமாக இருக்கிறாள். நம் பழைய கணவர் நம் நியாயப்பிரமாணம். இப்போது நாம் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட புதிய மனிதன். நியாயப்பிரமாணம் பழைய கணவருக்கு கொடுக்கப்பட்டதாலும் அவர் சிலுவையில் மரித்ததாலும் அவருடைய நியாயப்பிரமாணத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். இதனால் தான் நாம் இனி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ் இல்லை. இப்போது நாம் நம் புதிய கணவரான கிறிஸ்துவை மணந்தோம். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று இரண்டு இல் பவுல் நம்மை ஒரே கணவனாகிய கிறிஸ்துவுக்கு துணையாக கொண்டதாகவும் கூறுகிறார். கிறிஸ்து நமது புதிய கணவர். மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட உயிரினங்களாக ஆண் மற்றும் பெண் விசுவாசிகள் இருவரும் மனைவியின் ஒரு பகுதியாக உள்ளனர். கிறிஸ்து நம் கணவர் என்பதால் நாம் அவரைச் சார்ந்து அவரை நம் தலையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இதைச் செய்தால் நாம் தேவனுக்கு உயிர்த்தெழுதலில் பலனைத் தருவோம். மேலும் ஆவியின் புதுமையில் கர்த்தருக்குச் சேவை செய்வோம். நாம் இனி மாம்சத்தில் இருக்கமாட்டோம், பழைய மனிதன், ஆனால் ஆவியின் புதுமையில் இருப்போம். ஆமென்.